மாணவர்களின் உயர்கல்வியை பறிக்கும் திமுக அரசு. இளைஞர்களின் எதிர்காலத்தை நிர்ணயிப்பதில் உயர்கல்வி முக்கிய அங்கமாக விளங்குகிறது. இப்படிப்பட்ட இன்றியமையா தன்மை வாய்ந்த உயர்கல்வியை மாணவ மாணவியருக்கு அளிப்பதில் முக்கிய பங்காற்றுபவர்கள் கல்லூரி ஆசிரியர்கள். எனவே பேராசிரியர் மற்றும் உதவி பேராசிரியர் காலி பணியிடங்கள் முறையாக நிரப்பப்பட வேண்டும். அப்பொழுதுதான் மாணவ மாணவியருக்கும் தரமான கல்வி கிடைக்க வாய்ப்பு ஏற்படுவதோடு நல்ல வேலை வாய்ப்பினை பெறவும் வழிவகுக்கும். ஆனால் திமுக ஆட்சியில் இதற்கு முற்றிலும் முரணான நிலை நிலவுகிறது. திமுக ஆட்சியில் 35 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் புதிதாக துவங்கப்பட்டுள்ளன. இதில் 2025 முதல் 2026 ஆண்டு மட்டும் 15 புதிய கல்லூரிகள் துவங்கப்பட்டுள்ளதோடு 253 புதிய பாடப்பிரிவுகள் துவங்கப்பட்டுள்ளன. ஆனால் ஒரு ஆசிரியர் கூட புதிதாக பணியமர்த்தப்படவில்லை. தமிழ்நாட்டில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் உள்ள அனுமதிக்கப்பட்ட உதவி பேராசிரியர்கள் மற்றும் பேராசிரியர்களின் எண்ணிக்கை 14,000 என்று இருக்கின்ற நிலையில் வெறும் 5,000 உதவி பேராசிரியர்கள் மட்டுமே நிரந்தரமாக பணியாற்றி வருகிறார்கள். கிட்டத்தட்ட 8,000 பேர் கௌரவ விரிவுரையாளர்களாக 20 ஆண்டுகளுக்கும் மேலாக 25,000 ரூபாய் தொகுப்பு ஊதியத்தில் ஆண்டிற்கு 11 மாத சம்பளத்தை பெற்றுக்கொண்டு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய பணி நிரந்தரம் செய்யப்படாததோடு பல்கலைக்கழக மானிய குழு பரிந்துரைத்த ஊதியமும் இவர்களுக்கு வழங்கப்படவில்லை. இதன் காரணமாக இவர்கள் விரக்தியின் விளிம்பில் இருக்கின்றனர். திமுக அரசின் இந்த செயல் வாக்களித்த ஆசிரியர்களை வஞ்சிக்கும் செயல். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் அவ்வப்போது முறையாக உதவி பேராசிரியர்கள் நியமிக்கப்படாததும், நீண்ட காலமாக பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படாததும் திமுக ஆட்சியில் வாடிக்கையாக இருக்கிறது. புதிய கல்லூரிகளும் புதிய பாடப்பிரிவுகளும் தொடங்கினால் மட்டும் போதாது, அதற்கான ஆசிரியர்கள் நிரந்தரமாக நியமிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த கல்வி மாணவ மாணவியரை சென்றடையும். கல்லூரி ஆசிரியர் பணி நியமனத்தில் திமுக அரசின் உறுதியற்ற தன்மையின் காரணமாக மாணவ மாணவியர் மட்டுமல்லாமல் உதவி பேராசிரியர் பணிக்காக காத்திருப்பவர்களும் கௌரவ விரிவுரையாளர்களும் பாதிக்கப்படுகின்றனர். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாததன் காரணமாக மாணவ மாணவியர் சேர்க்கை சென்ற ஆண்டை ஒப்பிடும்போது 16,000ஆக குறைந்துள்ளதாக புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. எதிர்கால தூண்களாக விளங்கும் மாணவ மாணவியர்களின் உயர்கல்வியை மேம்படுத்த திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதுதான் திராவிட மாடலா?